லூக்கா சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் சொன்ன மூன்று காரியங்கள். ஒன்று, காணாமல் போன ஆடு. இரண்டு, காணாமல் போன வெள்ளிக்காசு. மூன்று, காணாமல் போன மகன். இந்த மூன்று காரியத்தையுமே நீங்கள் நல்லா கவனிங்க, நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இதில் தான் நான் உங்க கூட பேச போகிறேன். மூன்றுமே ஒரு இழப்பு தான். ஒரு இழப்பு. மெய்ப்பனுக்கு ஒரு ஆடு காணாமல் போனது ஒரு இழப்பு. இரண்டு, அந்த பெண்ணுக்கு ஒரு வெள்ளிக்காசு காணாமல் போனது ஒரு இழப்பு. தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தும் ஒரு பிள்ளை தன் தகப்பனை விட்டு பிரிந்து போனது தகப்பனுக்கு இழப்பு. சரியா? இழப்பில் தான் இது ஆரம்பிக்குது. இந்த உவமை பாருங்க, இழப்பை பேசிக்காக வச்சு தான் ஆரம்பிக்குது. ஆனால் இந்த இழப்பை அந்த மெய்ப்பனாகட்டும், அந்த பெண்ணாகட்டும், அல்லது அந்த தகப்பனாகட்டும் அவர்கள் தாங்கிக் கொள்ளவில்லை. அவங்களால தாங்க முடியலை. அவங்க இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதனால தான் அந்த மேய்ப்பன் பாருங்க, 99 ஆடுகளை பத்திரமா வச்சுட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடிக்கும் அளவும் என்ன அவர் பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். Because he doesn't want to lose the one particular sheep. அந்த ஒரு ஆட்டை அவர் இழக்க விரும்பவில்லை. வெள்ளிக்காசுலேயே அதுதான், விளக்க போட்டு அவங்க பெருக்கு பெருக்கு பெருக்குன்னு பெருக்கி அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. மூன்றாவது, மகனை இழந்த தகப்பனும் வழிமேல் விழி வைத்து தன் மகனுக்காக காத்திருக்கிறார். தூரத்தில் மகன் வரும் பொழுதே கண்டுகொள்கிறார். இது மூணு நமக்கு எதை எடுத்து காட்டுது அப்படின்னா, இழந்து போவது என்பது ஒருவருக்கு பிரியமானதல்ல. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே தேவனுடைய குமாரன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார்னு பார்க்கிறோம். இழந்து போன உறவு, இழந்து போனதான மனிதர்கள், தம்முடைய படைப்பை அவர் மீண்டும் பெற்றுக்கொள்ளத்தான் இந்த உலகத்துக்கு வந்தார். பாவம் நம்மை அவரை விட்டு பிரித்திருந்தது. சாத்தான் நம்மை அவரை விட்டு பிரித்திருந்தான். உலகம் அதன் ஆசை இச்சைகளெல்லாம் தேவனை விட்டு நம்மை பிரித்திருந்தது. ஆனால் அவரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய், அன்பில் அறிவு கெட்டாத அன்புள்ளவராய், நம்மால் அதை விளக்கக்கூட முடியாது, அத்தனை அன்பு நிறைந்தவராய் இந்த உலகத்திற்கு நம்மை தேடி வந்ததற்கு காரணம், நம்மை இழந்து போக அவர் விரும்பவில்லை. பரலோகம் ஒரு பாவியை இழந்து போக விரும்பவில்லை. அதனால்தான் மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. தூதர்கள் மத்தியிலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது. இதெல்லாம் இந்த 15ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் தான். கவனிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாங்க, எவ்வளவு சந்தோஷம், இழந்து போனது கிடைக்கும் பொழுது பரலோகத்தில் எவ்வளவு சந்தோஷம். ஒரே ஒரு பாவி மனம் திரும்பும்போது பரலோகத்தில் எவ்வளவு சந்தோஷம், தூதர்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், ஒரு கிங்டமே சந்தோஷப்படுது. தேடி வந்தவர் தேவனுடைய குமாரன் தான், கண்டுபிடித்தவர் தேவனுடைய குமாரன் தான், மீட்டு கொண்டவர் தேவனுடைய குமாரன் தான். ஆனால் மகிழ்ச்சி என்பது பரலோகம் முழுவதையுமே ஆட்கொள்ளுகிறது, தேவ தூதர்கள் எல்லாரையுமே ஆட்கொள்ளுகிறது. என்ன ஆழமான காரியங்களை கர்த்தர் விளக்கியிருக்காங்க பாருங்க. கவனிக்கிறீங்களா? அந்த குமாரன் கூட, இளைய குமாரன் திரும்பி வரும்பொழுது அவங்க அப்பா எவ்வளோ பெரிய விருந்து வைக்கிறாரு. விருந்து என்பது சந்தோஷத்தின் வெளிப்பாடு. அப்போது தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? எந்த ஒரு பாவியும் கெட்டு போவதற்கு அவருக்கு மனதில்லை. தான் யாரையுமே இழந்து போவதற்கு தேவனுக்கு மனமில்லை. இழந்து போனதை தேடி இந்த உலகத்துக்கு வந்தார், நம்மை மீட்டு கொண்டார். இத்தனைக்கும் இன்றைக்கும் பாருங்க, மீட்பு என்பது இலவசமாக எல்லா மனித இனத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீட்பு என்பது, ரட்சிப்பு என்பது, ஆத்தும மீட்பு என்பது விலையேற பெற்றது. ஆண்டவர் தம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தினால் அதை நமக்கு கொடுத்திருக்கிறார், எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். ஸோ எல்லா மனுஷருக்காக மரணத்தை ருசி பார்த்த ஆண்டவர் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற தாகம் உள்ளவராக இருக்கிறார். அவர் யாரையுமே இழந்து போக விரும்பவில்லை. இன்றைக்கு இது நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா, நாமும் கூட தேவனிடம் பெற்றுக்கொண்ட எந்த ஒரு நன்மையையும் இழந்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஊழியக்காரரே, வழியில் ஆபத்தை பார்த்துட்டு, பிரச்சனையை பார்த்துட்டு, நெருக்கத்தை பார்த்துட்டு நீங்கள் தேவனிடம் பெற்றுக்கொண்ட ஊழியத்தை விட்டுவிடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள், அதை இழந்து விடாதிருங்கள். உங்கள் ஜெப ஜீவியத்தை இழந்துடாதீங்க. இழந்திருந்தீங்கன்னா அதை மீண்டும் பெற்றுக்கொள்ள இன்றைக்கே எழும்புங்க, என்றைக்கே எழும்பி பிரகாசிங்க. நீங்கள் எழும்புங்க, மரித்தோரை விட்டு எழும்புங்க. உங்கள் பரிசுத்த ஜீவியத்தை விட்டுட்டீங்களா? அதை தொலைச்சிட்டிங்களா? பிசாசு உங்ககிட்ட இருந்து அந்த பரிசுத்த ஜீவியத்தை பிடுங்கிட்டானா, நீங்கள் வாழ்ந்த அந்த பரிசுத்தமான வாழ்க்கை, அந்த ஆதி அன்பு, ஆதி விசுவாசம், ஆதியில் தேவன் மேலே கொண்டிருந்ததான அளவுக்கு அதிகமான நம்பிக்கை, அந்த ஆராதனை, அந்த சபை கூடுகை, பரிசுத்தத்தின் மேலே இருந்ததான வாஞ்சை, அதெல்லாம் இன்றைக்கு இருக்கா?
அல்லது விட்டுட்டீங்களா? ஒருவேளை அதை இழந்திருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு ஊழியக்காரனை சொல்கிறேன், இழந்ததை மீண்டும் பெற்றுக்கொள்ளுங்கள். மரித்தோரை விட்டு நீங்கள் எழும்புங்க. உங்களை மீண்டும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரகாசிப்பிப்பார்னு பைபிளில் இருக்குது. நிர்விசாரமாக இருந்துடாதீங்க, அவ்வளவுதான் இருந்துடாதீங்க, தூங்கிட்டு இருந்துடாதீங்க, இனிமே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி இருந்துடாதீங்க. இல்லை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இழந்து போனதை தேடி இந்த உலகத்துக்கு வந்தார். ரொம்ப அழகாக போட்டிருக்கோம் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில், பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த தேவன் இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. இந்த பூமி கெட்டு போச்சு தான். தேவன் படைத்த பூமியை மனிதர்கள் கெடுத்து போட்டார்கள், சாத்தான் கெடுத்து போட்டான், மனிதனும் பேய்களும் சேர்ந்து இந்த பூமியை கெடுத்து போட்டாங்க. ஆனால் அவர் இளைப்படையவில்லை, சோர்ந்து போகலை, மனித இனத்தை மீட்டு கொள்ள துடிக்கிறார். கவனிக்கிறீங்களா? ஆகையினால நாமும் அப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்களாக இருக்கணும், சிந்தை உள்ளவர்களாக இருக்கணும். நீங்கள் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அங்கே தாவீது தன் குடும்பத்தையே இழந்து போனார் இல்லையா? பிள்ளைகள் போனாங்க, மனைவி போனாங்க, அவருடைய உடைமைகளெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு போச்சு, அவங்க வாழ்ந்ததான கூடாரங்கள் கொளுத்தப்பட்டு போச்சு, தீக்கரையாகி போச்சு, அமலேக்கியர் வந்து எல்லாத்தையும் அழிச்சு போட்டாங்க. பைபிளில் போட்டிருக்கு, தாவீதுக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் தாவீது அழுதார் அப்படின்னு போட்டிருக்கு. அழுது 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 அவருக்கு பலனே இல்லாமல் போச்சு. கவனிக்கிறீங்களா? ஆனாலும் இழந்ததை ஆனால் திருப்பிக் கொள்ள அவருக்கு ஆசை. இழந்தது இழந்ததாகவே இருக்கக்கூடாது. இது என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய உடைமை, தேவன் எனக்கு கொடுத்த நன்மைகள் அப்படின்னு சொல்லி அவர் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறார் பாருங்க, ஊக்கமாக ஜெபிக்கிறார். இன்ஃபேக்ட் அவரை கொலை செய்ய பார்க்குறாங்க, கூட இருந்தவங்களே அவரை கொல்ல பார்க்குறாங்க. ஆனால் அவரோ தன்னை தேவனுக்குள் திடப்படுத்தி கொண்டு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். நீங்கள் வாசிச்சு பாருங்க, அந்த 30ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்க, 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்க. அழுகிறார். அச்சோ ஆண்டவரே நான் திருப்பிக் கொள்வேனா, ஆண்டவரே நான் திருப்பிக் கொள்வேனா. கர்த்தர் சொல்கிறாங்க, நீ போ, நீ இழந்து போனதை திருப்பிக் கொள்வாய். அதன் பின்பு நடந்த யுத்தத்தை பற்றி ரொம்ப அழகாக போட்டிருக்கு. 24 hours, ஒரு மாலை துவங்கி மறுநாள் மாலை வரையிலும் யுத்தம் நடக்குது. தாவீது சோர்ந்து போகலை. அழுவதற்கு பலன் இல்லாமல் போன மனிதன் இப்பொழுது சோர்ந்து போகவில்லை. தனக்கு உண்டான எல்லாவற்றையும், தான் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான்னு போட்டிருக்கு. இன்னைக்கு அதுதாங்க வேணும். தேவன் உங்களுக்கு கொடுத்ததான உங்கள் ஆதி அன்பு, ஆதி விசுவாசம், ஆதி ஆண்டவர் மேலே வைத்த இந்த வைராக்கியம், அதெல்லாவற்றையும் நீங்கள் இன்றைக்கு இழந்திருப்பீங்க. இழந்திருக்கீங்களோ, இழந்து போயிட்டீங்களோ, திருப்பிக் கொள்ளுங்க. You redeem it, திருப்பிக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். அந்த அனுபவங்களெல்லாம் விலையேற பெற்ற அனுபவங்கள் பிரியமானவர்களே. அது விலையேற பெற்ற ஒரு அனுபவம். அது விலையேற பெற்ற ஒரு அனுபவம். கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறதான அபிஷேகம், அந்த சந்தோஷம். அன்று சொன்னாங்களே, என் சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, அந்த சமாதானம், இதெல்லாம் சாதாரணமானதல்ல. இதெல்லாம் விலையேற பெற்று, இதெல்லாம் இழந்து போகக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் சாத்தானுக்கு கொடுத்துடக்கூடாது. புரியுதுங்களா? உங்கள் சமாதானம், உங்கள் சந்தோஷம், உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் ரட்சிப்பு, நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகம், தேவ கிருபைகள், கிருபா வரங்கள், பொருளாதார நன்மைகள், பிள்ளைகள், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா நன்மைகளும், எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனோடு உங்களுக்கு இருக்கிற உறவு, ஐக்கியம் விட்டுறாதீங்க. எதை இழந்தாலும் அந்த ஐக்கியத்தை இழந்துடாதீங்க. தாவீது இழக்கலை பாருங்க. 24 hours battle, 24 மணி நேர யுத்தம் அது. எல்லாவற்றையும் திருப்பி கொண்டார். கர்த்தர் அவருக்கு துணையாக இருந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ குறித்து நான் உங்க கூட பேச விரும்புகிறேன். கெத்செமனே தோட்டத்தில் அவரை கைது செய்ய வந்தபோது நான் தான் என்று சொன்னார். பிடிக்க வந்தவங்க அப்படியே பின்னால் விழுந்தாங்க. தேவ வல்லமையை அவங்களால தாங்க முடியல. அந்த போர் சேவகர்கள் அப்படியே சாஞ்சிட்டாங்க. அவ்வளோ வல்லமை அவரை சுற்றிலும். உடனே என்ன பண்ணுறாங்க? பேதுருவையும் யோவானையும் மற்ற சீஷர்களையும் போய் பிடிக்கிறாங்க. உடனே ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நீங்கள் என்னை தேடி வந்தது உண்டானால் இதோ நான் இருக்கிற, என்னை பிடிச்சிட்டு போங்க, அவர்களை போக விடுங்கள். இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. நீங்கள் என்னை தேடினது உண்டானால் அவர்களை போக விடுங்கள், இதோ நான் இருக்கிறேனே, என்னை பிடிச்சிக்குங்க, அவங்கள போக விட்டுருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போதான் பைபிளில் போட்டிருக்கு, நீர் எனக்கு தந்தவர்களில் ஒருவரையும் நான் இழந்து போகவில்லை என்ற அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஹல்லேலூயா. ஆண்டவர் யாரையுமே இழந்து போகலை, சீஷர்களை இழக்கலை. என்ன பிடிச்சிக்கங்க, எனக்கு என்ன வேணுமா செஞ்சுக்கங்க, அவங்கள விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு சேலஞ்சிங்கான வார்த்தை. இதெல்லாம் நமக்கு சவால். இழந்து போகக்கூடாது. கணவன் மனைவி இழந்து போயிடக்கூடாது. மனைவி கணவனை இழந்துடாதீங்க. இன்றைக்கு டைவர்ஸுங்கிறது என்னவோ சாதாரணமாகிப்போச்சு, ஒரு காமன் ஆகிப்போச்சு. கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி செய்யக்கூடாது. தேவன் எனக்கு கொடுத்த மனைவி நான் இழந்து போக மாட்டேன். தேவன் எனக்கு கொடுத்த கணவன் நான் இழந்து போக மாட்டேன். தேவன் எனக்கு கொடுத்த பிள்ளைகள் நான் இழந்து போக மாட்டேன். கவனிக்கிறீங்களா? தேவன் எனக்கு கொடுத்த ஊழியம், வைராக்கியம் இருக்கணும். பிள்ளைகள் இழந்து போயிடாதீங்க. பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகளை இழந்துடாதீங்க. பிள்ளைகள் பாவத்தில் போயிட்டாங்க, அவ்வளவுதான். என் பிள்ளைகள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். என் பிள்ளைகள் கர்த்தரை விட்டு தூரமாக போயிட்டாங்க, அவ்வளவுதான் இல்லை, அவ்வளவுதான் ஒன்றுமே இல்லை. கர்த்தரால் எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லையே. ஏன் ஜெபிக்கக்கூடாது? ஏன் நம்ம விசுவாசத்தோடு தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்கக்கூடாது? இழந்து போன பிள்ளைகளை ஏன் திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடாது? கவனிக்கிறீங்களா? இதுதாங்க வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கை. ஒரு போராட்டம் தான் வாழ்க்கை. நல்ல போராட்டத்தை போராடினேன்னு பவுல் சொல்கிறார. போராட்டம் தான் வாழ்க்கை. பிள்ளைகளை இழந்துடாதீங்க. உங்கள் பிள்ளைகள் கர்த்தரை விட்டு தூரமாக போயிட்டாங்க, நீங்கள் அமைதியாக இருந்துடாதீங்க. தேவ சமூகத்தில் முழங்கால் படியிடுங்க, கண்ணீர் விடுங்க, கர்த்தரை தேடுங்க, அவரை நோக்கி பாருங்க, அழுது ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே இழந்து போன உங்கள் பிள்ளைகளை திரும்ப கொடுப்பார். இழந்து போன உங்கள் பொருளாதாரத்தை திரும்ப கொடுப்பார். இழந்து போன ஆவிக்குரிய நன்மைகளை திரும்ப கொடுப்பார். கேளுங்க பிரதர், கேளுங்க சிஸ்டர், சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தரை நோக்கி கெஞ்சி ஆண்டவரை இழந்து போனதை கொடுங்கன்னு சொல்லுங்க. அவர் அதற்கான வாசலை உங்களுக்கு திறப்பார். கர்த்தருடைய பிள்ளைகள் எதையுமே இழந்து விடக்கூடாது. சரியா? காணாமல் போன ஆட்டை மேய்ப்பன் கண்டுபிடித்தார். காணாமல் போன வெள்ளிக்காசை அந்த பெண் கண்டுபிடித்தார்கள். காணாமல் போன மகன் திரும்ப வந்து விட்டான் தகப்பனுக்கு. நாமும் அப்படித்தான், எதையுமே இழந்து போகக்கூடாது. அதில் நிர்விசாரம் இருக்கக்கூடாது. கர்த்தரை உறுதியாக பற்றி கொள்ளணும். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் உலகத்திற்கு வந்த தேவகுமாரனை பற்றி நாங்கள் தியானித்தோம். நாங்களும் ஒருவேளை பல காரியங்களை இழந்திருக்கலாம், பல நன்மைகளை இழந்திருக்கலாம். எங்கள் நிர்விசாரத்தினால, எங்கள் சலிப்பினால, பாவத்தினால ஆண்டவரே நாங்கள் இழந்திருந்தாலும் மீண்டும் ஆண்டவரை இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வைராக்கியத்தை தேவன் எங்களுக்குள்ளே கொடுக்கும்படிக்கு அடியேன் ஜெபிக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் உம்முடைய கிருபைகளை தாங்கப்பா. நீங்கள் அப்படி செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா துதிகன மகிமை நாங்கள் உங்களுக்கு ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். So God bless you. Bye.